வணக்கம், வருகை இருபது ஆண்டுகள் அனுபவம் கொண்ட விசா சிறப்பு பகுதியாளர் கிம் வொல்சு நிர்வாகம் செய்துள்ளார். கொரியாவில் டிடிஎம் விசாவால் இ செவன் விசாவாக மாற்றம் செய்ய விரும்புவது பெரும்பாலும் உள்ளது. எனக்கு இ செவன் மாற்றத்தை கேட்ட தொலைபேசிகள் அதிகமாக வந்துவிட்டன. ஆனால் உண்மையில் இ செவன் விசாவாக மாற்றக்கூடிய நிகழ்வுகள் அத்தகையவை அதிகமாக இல்லை. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டில் இ செவன் எஸ் விசா அமைப்பு வந்ததும் பல மாணவர்களுக்கு இ செவன் விசாவாக மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் இதுவும் ஒருவருக்கு விசா கொள்கை ஒதுக்கம் மாற்றப்பட்டதும் அடிப்படையில் இருக்கும் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்ட நிலைகள் முழுமையாக இல்லை. ஆனால் இந்த வருடம் மே மாதம் இ செவன் விசா குறிப்புகளுக்கு புதிய கொள்கை அறிவு வெளியிடப்படும் என்ற தகவல் உள்ளது. கிடைக்கும் வரை ஐந்து மே ஒன்று முதல் நீதிமன்றத்தில் விமான உற்பத்தி உத்தரவாதம் துறையில் வெளிநாட்டு தொழிலாளர்களை உள்முறை உள்ளடக்கும் முதல் நடப்புக்கு முன்பு பதிவு வெளியிட்டுள்ளது. மே ஒன்றாம் தேதியாக வெளியிடப்பட்ட சட்டமன்ற அறிக்கையில் விபரங்கள் பொதுவாக அறிவிக்கப்படவில்லை. அதனால் மக்கள் குற்றம் கேட்கிறார்கள், நீங்கள் என்னை பார்க்கிறீர்கள். விவரங்களை நூலாக நாலு பொருள்களாக சுருக்கமாக சுருக்கி விளக்கம் சொல்லுவேன். இந்த இ செவன் விசா மாற்றத்தின் குறியீடு இ செவன் த்ரீ ஆகும். அது என்னென்ன? முதல் சட்டம் கொண்டாட்டம் கொண்டு கிழக்குக்கு செல்லும் படிப்புக்காரர்களின் சட்டம் ஆகும். படிப்புக்காரர்கள் பொதுவாக பொறியியல், கல்வி, மாணவர் மற்றும் தொழில்நுட்பமாகிவிடும். ஆனால் கிழக்குக்கு செல்லும் படிப்புக்காரர்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று குறிக்கப்படுகிறது. அதனால் இந்த இ செவன் த்ரீ விசா கொள்கையில் இந்த பொருளாதாரம் படிவம் இல்லாத பட்டயப்பாடங்களை மாணவர்கள் தவிர்க்கப்படுகின்றன என்று நினைவில் கொள்ளவும். இரண்டாவது சட்டத்தில் வெளிநாட்டில் இ செவன் விசாயை பெறுவதும் உள்நாடுக்கு அனுமதிக்கப்பட்டதின் செயல்பாடு உள்ளது. வெளிநாட்டில் இருபது முகவரி அல்லது மேலும் பட்டப்படிகளை பெற்றும் அனுபவ சட்டம் இல்லாமல் இ செவன் விசாவால் வேலை செய்ய முடியும். இருபது முகவரி அல்லது மேலும் பட்டப்படிகளை கொண்டவர்கள் தங்கள் படிப்புகளில் ஒன்று ஆண்டு மேல் அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். மேலும் இருபது கட்டமைக்கும் மேல் படிப்புகளை உடையவர்கள் தங்கள் படிப்பு பகுதியில் ஐந்து ஆண்டுக்கும் மேல் அனுபவம் உள்ளவர்கள் இ செவன் விசாவாக இலக்கு நாட்டில் புரட்சியாக இருக்கலாம். மூன்றாவது கொரிய மொழி திறமை சோதனை செய்தல் பற்றியது. கொரியாவில் படித்துவிட்டு வெளியேற்று பெற்றவர்களுக்கு கொரிய மொழி திறமை தேவையில்லை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இ செவன் விசாவால் குடியுரிமையாளராக கொரியம் கேடப்படவில்லை. அவர்கள் இலக்கு பிரவேசித்த பின்னர் ஒரு ஆண்டுக்குள் கொரிய மொழியை ஒன்று அல்லது அதற்கு மேல் அடைந்திருந்தால் பெறலாம். நான்காவது சட்டம் சில சட்டங்களை கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு ஒரு வகையான தேசிய சமூக சம்பந்தம் ஜிஎன்ஐ எண்பது பர்சன்ட் மேல் உள்ளதாக அமைக்கப்பட்டுள்ளது. சம்பளம் இருநூத்தி எண்பத்தைந்தாயிரம் வரை இருக்கும்.
தற்போது நிறுவனம் பகுதியாளர்களை அறிமுகப்படுத்த கேள்வி வருகின்றது. மேலும் இப்போது விண்ணப்பத்தை செய்து கொள்ளலாம். அதனால் அலுவலகத்தில் அதிகமாக விண்ணப்பங்களை செய்து கொள்ளவும் உத்தியைச் செய்யலாம். நலமுடன் செய்யுங்கள். கடைசியாக தேவையான ஆவணங்கள் உள்முகம் முடிவடைந்தவர்கள் இல்லாமல் இலக்கரவையாளர்கள் உரிமையாளர்கள் பட்டாளம் படிவம் மற்றும் வெளிநாட்டு பதிவுச் சீட்டு, மேலும் கடவுச்சீட்டுக்கான புகைப்படங்களை இதுவரை தயவு செய்து தயாரிப்பது வரவும். எனது யூடியூப் வீடியோக்களை பார்க்கும் பயனர்கள் அலாரம் அமைக்க உதவியால் புதிய தகவல்களை மிகவும் விரைவில் பெறலாம். சந்தாதாரத்தை சேர்ந்து லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து உதவிக்கும். இன்றைய வீடியோ இதே வரையில் முடிந்துவிட்டது. நன்றி.